எல்லா தவறுகளுக்கும் பொதுநல வழக்கு சர்வரோக நிவாரணி அல்ல என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்து குறித்து திருவாடானை பகுதி மக்களிடம் எமது செய்தியாளர் கண்ணதாசன் எழுப்பிய கேள்விக்கு அவர்கள் அளித்த பதிலை பார்க்கலாம்.
சமீப காலத்தில் மதுரை உயர்நீதிமன்றம் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பொதுநல வழக்கை பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்று தங்களது கருத்தை தெரிவித்துள்ளது. இது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்டு தெரிந்து கொள்ள உள்ளோம்.
ஒவ்வொரு மாதமும் லோக் அதாலத் என்ற மக்கள் நீதிமன்றம்னு நடக்கிறது. இதுலேயே இந்த தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒருவேளை அதிகாரிகள்கிட்ட போதுமான தீர்ப்பு கிடைக்காத வரை அந்த லோக் அதாலத் மூலமாகவே அந்த தனிப்பட்ட பிரச்சனையை தீர்த்து கொள்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி உயர்நீதிமன்றங்களுடைய நேரத்தை வீணடிக்காமலும் அதிகாரிகளுடைய நேரத்தை வீணடிக்காமலும் மக்கள் செயல்படணும். இதுக்கு அரசு போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.
இந்த சமூக ஆர்வலர்கள் வந்து காவல்துறை ஆகட்டும், வருவாய்த்துறை ஆகட்டும், இன்ன பிற துறையாகட்டும் மனு கொடுக்கும் போது உடனுக்குடையாக உடனடியாக அதிகாரிகள் இதுல முழு அக்கறை செலுத்தி சமூக ஆர்வலர்கள் மனு மீது நடவடிக்கை எடுத்துன்னு சொன்னா உயர்நீதிமன்றத்துல பொதுநல வழக்குகளும் குறையப்படும். தவறு செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு கடுமையான அபராதம் விதிச்சுன்னு சொன்னா பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுநல வழக்கு தாக்கல் செய்யறது குறையப்படும்.
இரண்டு நபர்களுக்கு இடையேயான ஒரு தனி மனித விரோதங்களை அதை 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 வந்து தீர்த்துக்கிறதுக்காக இந்த பொதுநல வழக்குகளை பயன்படுத்தி வர்றாங்க. இந்த நிலை மாறணும். இந்த நிலை இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா இந்த பொதுநல வழக்கு எதற்காக போடுறோம் அப்படிங்கிற அதுக்குண்டான காரண காரியமே இல்லாமல் போயிடும்.
மனுதாரர்கள் ப முதல்ல பிரச்சனை போது கம்ப்ளைண்ட் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு கம்ப்ளைண்ட்டுக்கு இந்த இதை வந்து தீர்த்து வச்சிருந்தாங்கன்னா கோர்ட்டுக்கு எந்த எதுவும் எந்த ஒரு கேஸும் கோர்ட்டுக்கு போகாது. எந்த இதுக்கும் தனிநபரோ பொதுநல வழக்கோ எதுவும் போகாது. அது இது வந்து முழுக்க முழுக்க துறை சார்ந்த அதிகாரிகளுடைய தவறு தான் இது.
எல்லா தவறுகளுக்கும் பொதுநல வழக்கு சர்வரோக நிவாரணி அல்ல என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்து குறித்து திருவாடானை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்தை நாம் பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.